என்ன Vaiko அவர்களுக்கு நன்றி, அரசியல்வாதி அவ்வளவு பேருக்கும் நன்றி அப்பா. மொத்தத்துல ஒழுங்கா அரசியல் நீங்க எல்லாம் பண்ணணும்னா அண்ணன் Vaiko, சீமான் இவங்களெல்லாம் தரித்திரியம் பிடிச்ச கோஷ்டிகளெல்லாம் சேர்க்காதீங்க. மொத்தத்துல நிமிஷத்துக்கு நிமிஷம் பேச்சு மாறுதாங்க. இப்போ ஒரு கா சோனியா காந்தி அவங்க அம்மையார் ஆட்சி இருக்கும்போது, பிரதமராக இருக்கும்போது இலங்கை தமிழர்களை கொன்னாங்க. கொல்லும் போது அவ்வளவு பேரும் தமிழ்நாட்டுல இவனுலாம் சத்தம் காட்டாம இருந்துகிட்டு கொன்ன பிறகு கொன்னுட்டான் கொன்னுட்டான் கொன்னுட்டான்னு குதிக்கான். அதை கொன்றதுக்கு கொல்றதுக்கு முன்னாடியே அதுக்கு தடை பண்ணிருக்கலாம். அப்போ நம்ம கட்சி நம்ம தமிழ்நாடு எம்பி எல்லாரும் அங்கதான் இருந்தாங்க. அப்பவும் சொல்லல. இருக்கையிலேயே மோசமான அரசியல்வாதி அண்ணன் Vaiko. Vaiko என்ன சொல்றாரு, முந்தானத்து காலையில வரையும் என்னது நம்ம இலங்கை தமிழர்களை கொன்னுட்டாங்க, நான் அதுக்கு பாடம் காக்காமே விட மாட்டேன், அவங்க கூட கூட்டணியே இல்லை, சத்தியமா ஒரு மோசமான அரசியல்னாரு. இன்னைக்கு மறுநாள் காலையில இந்த வடிவேலு காமெடி மாதிரி போய் அண்ணனை நான் முதலமைச்சர் ஆக்காம விட மாட்டேன், அண்ணனை நான் முதலமைச்சர் ஆக்காம விட மாட்டேங்காரு. இவன் தான் சொன்னான், இவன் அவனை கொன்னுட்டேன்னா, அவன் இவனை கொன்னுட்டேன்னா, இவன் ஒரு Vaiko எந்த நேரத்துல எந்த யார் கூட இருக்கானின்னு தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்குள்ள பின் வாசல்லோடி போய் அண்ணன் கதவை திறங்க, நான் உங்களை தெரியாம பேசிட்டேன் வணக்கம்னா. என்னத்தான் Vaiko தமிழ்நாட்டுல அரசியல் பண்றான்னு தெரியல. ஒரு நல்லதே செய்ய விட மாட்டேங்கான் ஐயா. தமிழ்நாட்டுல Vaiko ஒரு நல்லதே செய்ய விட மாட்டேங்கார். திமுக செஞ்சாலும் குற்றங்க, அம்மா தான் முதலமைச்சர்னா அம்மாவை காலி பண்ணிட்டான், ஐயா தான் முதலமைச்சர்னா ஐயாவை காலி பண்ணிட்டான். இவன் போற இடம் கரடி பூந்ததோட மோசம். கரடி நரி பூந்தா முளைக்கலாம், கரடி பூந்தா இடம் வழங்குமா ஐயா? ஐயோ தரித்திரியம் பிடிச்சவன். தமிழன் தமிழங்க அவன் பிள்ளையில இங்கிலீஷ் படிக்க வச்சிருக்கான், இங்கிலீஷ் ஹிந்தி மராட்டி படிக்க வச்சிருக்கான். அப்ப படிக்காதவன் என்னைக்கும் படிக்காதவனே தான் இருக்கணும், அவன் பிள்ளையில படிக்கவே கூடாது. இதுல அரசியல்வாதி எத்தனை காலேஜ் வச்சிருக்கே, எத்தனை இங்கிலீஷ் மீடியம் வச்சிருக்கே, எல்லா அரசியல்வாதியும் சொல்றேன். எவனாவது எல்லாம் ஒண்ணு தேசப்பற்று இருக்கா எவனுக்காது? தேசப்பற்று இருக்கா? தேசப்பற்று இல்லாதவன் அவ்வளவு வரையும் தமிழ் தமிழ் வாழுக தமிழ் வாழுகன்னா தமிழ்ல நீங்க அங்க போய் இங்கிலீஷ்ல தான் பேச, பாராளுமன்றத்துல போய் எவனாவது தமிழ்ல பேசுறீங்களா? இங்கிலீஷ்ல தானே பேசுறீங்க. இல்ல இங்கிலீஷ்ல தானே பேசுறீங்க. Vaiko க்கு எத்தனை காலேஜ் இருக்கு, எத்தனை இளவு இருக்கு, அவன் ஏதாவது சொல்றானா? ஃபுல்லா தமிழன் தமிழன். இங்க தமிழனுக்கு என்ன செஞ்சிய? தமிழருக்கு அம்மியில வச்சு நல்லா மசாலா அரைச்சிய தமிழன் தலையில. இதைத்தான் செய்யறிய. தமிழன் வளரட்டுமாடா, ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போய் வளரட்டுமே, வளரசு ஆகட்டுமே. தமிழன் தானே டெவலப் ஆகுறான். தமிழ்நாடு டெவலப் ஆகாம எல்லா பக்கமும் போனா நல்லா டெவலப் ஆகலாம். அங்க ராணுவத்துக்கு ஆள் சக்க இங்க அங்க போய் கிமியாக்கே கிமியாக்கே அம்மா அங்க போய் சோத்த கொண்டான்னா அந்த குயமனுக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆட கருமம் பிடிச்சவனோட தமிழன் தமிழனு தமிழனை முட்டாளாக்காதீங்க. ஹிந்தி, இங்கிலீஷ், மராட்டி எல்லாம் சொல்லி கொடுங்க எல்லா பிள்ளைகளும். உங்க அரசியல்வாதி பிள்ளைகள் எவனா இல்ல எவன் நீங்க அவ்வளவு பேரும் இங்கிலீஷ் ஹிந்தி எவன் தெரியாத பிள்ளைகள் இருக்கல, இல்ல எவனா தெரியாத பிள்ளைகள் இருக்கலா? நீ சத்தியமா சொல்லுங்களேன், நீங்க கும்பிடுற சாமி மேல சத்தியமா சொல்லுங்க, எவனாவது அரசியல்வாதி உன் பிள்ளைக்கு ஹிந்தி இங்கிலீஷ் தெரியலன்னு நீ சொல்லல, இல்ல உன் பிள்ளை மேல சத்தியமா சொல்லு, நான் தமிழை தவிர எதுவுமே படிக்க வைக்கலன்னு சொல்ல. ஏ Vaiko, தமிழ் தமிழ்னு எவன் சொல்றானோ அவன் தன் பிள்ளை மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, நீங்க தமிழன்னு படிக்க வைக்கல. நீ இந்தியா விட மாட்டேங்க, ஐயா அம்மையை விட மாட்டேங்க, உண்டாமக்கா. தமிழ் வாழ்ந்து தமிழ் வாழ்ந்தா தன்னால் இல்ல தமிழ்காரன் ஹிந்தி படிச்சுட்டு அவன் டெவலப் ஆயிருவான்ல. தமிழன் தமிழன்னா அங்க ஐயா இட்லி இருக்கா வடை இருக்கான்னு தான் கேட்கணும். அங்க போனா மிஷின் கண்ணு வச்சு அடிப்பானே, அவன் செத்தானா ரெண்டு ராணுவ அவன் தேசியதுல. நீங்க உக்கா புண்டா பக்கா எருவு ஒருத்தன் எம்எல்ஏ போனா ஏழு காரு அவன் செத்தவனுக்கு அவன் எவனா எவனா போய் பாத்தியலா இல்ல எவனா பாத்தியலா? செத்தவன் அவன் பாவலாம், அவனை கோயில் கட்டி கும்பிடலாம். உங்களுக்கெல்லாம் காரு கருமாரம். அட கர்மம் பிடிச்சவனால.